என் பேரு லட்சுமி, இது என் பிள்ளை சுப்பிரமணி.
ஆஹா
நாங்க பக்கத்து ஊருக்காரங்க.
ஆஹா, ஆமா, என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க? ஏதாவது உதவி வேணுமா?
அது ஆமா, அது வந்து என் பிள்ளை கல்யாண விஷயமா.
ஓஹோ, கல்யாணமா? ரொம்ப சந்தோஷம். பணங்காசா, நகை நட்டா, ஆளம்பா, என்ன உதவி வேணுமா கேளுங்க.
ஐயா.
என்னம்மா, என்ன வேணும் சொல்லு.
என்னம்மா இப்படி தயங்குற? வீடு தேடி வந்துட்டு ஐயா கேக்குறாருல, தயங்காம சொல்லுமா.
ஐயா, என் புள்ள சுப்பிரமணி உங்க பொண்ணு காமாட்சிய விரும்புறாங்க.
காமாட்சிய
ஆமாங்க, அவளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
என்னது தரங்கட்ட நாயே, யாருகிட்ட வந்து என்ன வார்த்தை பேசுறேன்? இந்த பரமசிவத்துக்கிட்ட வந்து பொண்ணு கேட்கிற அளவுக்கு உங்களுக்கு துணிச்சல் வந்துருச்சா?
ஐயா,
இவங்க உதவி கேட்டு வரலடா, உத வாங்குறதுக்கு வந்திருக்கிறாங்க.
ஐயோ,
அடிச்சு நொறுக்குங்கடா அவங்கள.
ஏய்,
அடிக்கடா.
ஐயோ, ஐயோ, அடிக்காதீங்க, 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 அடிக்காதீங்க.
பக்கமா யாருக்கிட்ட வந்து தராதர வேண்டாம்,
சுப்பிரமணி, அடிக்காதீங்க, வேண்டாம் வேண்டாம், விட்டுடுங்க.
ஐயோ, அடிக்காதீங்கடா, அம்மா அடிக்காதீங்கடா, அம்மா ஐயோ அடிக்காதீங்கடா,
ஐயோ, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க,
ஏய் நிறுத்துறா, வாங்கடா வாங்கடா,
அடிக்காதீங்கடா.
விட்டுடுங்க.
போது நிறுத்துறா. ஏண்டா என் வீட்டு எச்சச்சோர திங்கிற அளவுக்கு கூட உங்களுக்கு யோக்கியதை கிடையாது. அப்படி இருக்கும்போது என் பொண்ணு உங்களுக்கு கேக்குதா? இந்த பார், இப்பவே உங்க ரெண்டு பேரையும் சுட்டு பொசிக்கிருவேன். காமாட்சியோட கல்யாணம் நடக்கட்டுமேன்னு பாக்குறேன். போயிடு, அடிச்சு வெட்டுங்கடா.
உயிர் மேல ஆசை இருந்தா இந்த ஊர் பக்கமே தலை.
காமாட்சியோட கல்யாணம் முடியட்டும், அப்புறம் உங்க ரெண்டு பேருக்கு சமாதி கட்டுறேன். யாருக்கிட்ட வந்து பொண்ணு கேக்குறீங்க?
அம்மா, அம்மா,
சுப்பிரமணி,
அழாதீங்கம்மா, அவனுக்கு கிடக்குறானுங்கம்மா.
தரங்கட்ட நாயே, யாருக்கிட்ட வந்து என்ன வார்த்தை பேசுற? இந்த பரமசிவத்துக்கிட்ட வந்து பொண்ணு கேட்கிற அளவுக்கு உங்களுக்கு துணிச்சல் வந்துருச்சா?
அடிக்காதீங்கடா. ஐயோ அம்மா, அம்மா அடிக்காதீங்கடா, அடிக்காதீங்கடா. ஐயோ
காமாட்சியோட கல்யாணம் முடியட்டும், அப்புறம் உங்க ரெண்டு பேருக்கு சமாதி கட்டுறேன். யாருக்கிட்ட வந்து பொண்ணு கேட்குறீங்க?
அம்மா, இந்த வீட்டுல ஆறு கல்யாணம் நடந்துச்சு. ஒரு கல்யாணத்துல கூட உன் மான மரியாதைக்கு ஊசி மொன அளவு கூட பங்கம் வந்ததில்ல. ஆனா நான் காமாட்சியை காதலிக்கிறேன்னு உன்னை கூட்டிட்டு போய் பொண்ணு கேட்க வச்சு திட்டும் அடியும் வாங்க வச்சுட்டனே. உன்னை அவமானப்படுத்திட்டம்மா. என் மனசு வலிக்குதுமா. காதலிச்சவளையும் கல்யாணம் பண்ணிக்க முடியல, உன் மானத்தையும் வாங்கிட்டேன். நான் எதையுமே தடுக்க முடியாதவன் ஆயிட்டமா. இனி நான் உயிரோட இருக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்ல. நான் சாக போறேம்மா, சாக போறேன். இப்ப சொல்லுங்க, இதுக்கு மேல நான் எப்படி உயிர் வாழ முடியும்?
அடக்கிருக்கு பயல, இதுக்கு அப்புறம் தான் நீ வாழவே ஆரம்பிக்கணும். உன்னையும் உங்க அம்மாவையும் அடிச்சு அவமானப்படுத்தின பரமசிவத்தோட பொண்ணு காமாட்சிய நீ கண்டிப்பா கல்யாணம் பண்ணியே தீரணும்.
கிறுக்கு எனக்கா இல்ல உங்களுக்கா? விடிய விடிய ராமாயணம் கேட்டு சீதைக்கு ராம சித்தப்பாங்கிற கதையா பேசாதீங்க. பரமசிவன் எதையும் செய்வான்.
உயிருக்கு பயந்த நீங்களாம் எதுக்குப்பா காதலிக்கிறீங்க? இப்படி அஞ்சு முழம் கயத்துல போற உன்னோட உயிர் அந்த பரமசிவத்தை எழுத்து ரெண்டாவது போகட்டுமே. காமாட்சி கிடைச்சா சந்தோஷம், கிடைக்கலன்னா போராடித்தானே தோத்தோங்கிற ஒரு திருப்தி. என்ன நான் சொல்றது?
இல்ல அது வந்து
கண்டிப்பா உன் காதல் கைகூடும் தம்பி. என்னால முடிஞ்ச உதவிய நானும் செய்யறேன். நீ வீட்டுக்கு போ.
ஐயா
ம், நல்லது நடக்கும். நீ கவலைப்படாம வீட்டுக்கு போ தம்பி. ம்
ஐயா, கடைசி நேரத்துல வந்து என் உயிரை காப்பாத்திட்டீங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா. நான் வரேன்.
ம் ம் போயிட்டு வா, போயிட்டு வா.
என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, ஐயோ என்ன காப்பாத்துங்க, என்ன துரத்திக்கிட்டு வராங்க, தயவு செஞ்சு காப்பாத்துங்க ப்ளீஸ்.
காப்பாத்துறமா, முதல்ல உள்ள வா.
அவசரப்படாத ஆயிஷா. நீ யாருமா, என்ன பிரச்சனை?
என் பேர் காமாட்சி, நான் பக்கத்தூர் மிரசுதார் பரமசிவத்தோட பொண்ணு. நான் சுப்பிரமணியன் ஒருத்தரை லவ் பண்றேன். அவர் வசதி இல்லாதவருங்கிறதுக்காக எங்க அப்பா அவரை நான் கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்க மாட்டேன்னுட்டாரு. எனக்கு பிடிக்காத இன்னொருத்தருக்கு என்ன கல்யாணம் பண்ணி வைக்க ஏற்பாடு பண்ணிட்டாரு. அதான் நான் வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேன். இப்ப அப்பா என் பின்னாடி துரத்திட்டு வராரு, என்ன காப்பாத்துங்க.
சரி உள்ள வாம்மா, பேசிக்கலாம்.
அது எப்படி உனக்கு பிடிக்காத மாப்பிள்ளையும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்? உங்க அப்பா வரட்டும், உள்ள வா பேசிக்கலாம்.
வா வாமா.
வா
வாங்கடா வேகம்.
ஐயோ அப்பா வந்துட்டாருமா.
காமாட்சி
எங்க அப்பா கிட்ட இருந்து காப்பாத்துங்கம்மா. அம்மா
அம்மா காமாட்சி, நீ பயப்படாதம்மா. உங்க அப்பாவை நாங்க சமாதானப்படுத்துறோம்.
டேய், இந்த பரமசிவத்தை பகைச்சுக்கிட்டு அவன் பொண்ணுக்கு அடைக்கலம் கொடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்குதா? டேய், யாரா நீங்க? யாரு பார்த்தா ஒரு மார்க்கமா இருக்கிறீங்க?
ஐயா, நாங்க யாருங்கிறத விட நீங்க மனுஷனா நடந்துக்கிறது தான் முக்கியம்.
டேய், என்னையே மனுஷனா நடந்துக்க சொல்றியா? டேய் காமாட்சியை வெளியே இழுத்துக்கிட்டு அவனுங்களெல்லாம் அடிச்சு நொறுக்குங்கடா.
ஐயா,
பொறுமை பொறுமை பொறுமை. இந்தாப்பா பரமசிவம், மேல மேல தப்பு பண்ணாத. ஒழுங்கா உன் பொண்ணுக்கு பிடிச்ச மாப்பிளைய அவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து அவளை நல்லபடியா வாழ வைக்க பாரு. ரெண்டு பேரையும் பிரிச்சு ரெண்டு பேர் வாழ்க்கையும் கெடுத்து நீயும் நிம்மதி இல்லாம அலைய வேண்டாம், சொன்னா கேளு.
தபார், அவளை யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்கிறது அவளை பெத்த எனக்கு தெரியும். நீங்களே குடும்பத்துக்கு ஒன்றும் பஞ்சாயத்து பண்ண வேண்டாம். ஏ காமாட்சி, பாடி வெளியே.
நான் வரமாட்டேன்ப்பா, நான் போக மாட்டேம்மா.
என்னையே எய்த்து பேசுறியா நீ? பாடி வெளியே.
ஆயிஷா, ராணி, காமாட்சி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போங்க.
ஏ காமாட்சி, போகாத போகாத காமாட்சி. டேய், அவளை அடிச்சு தூக்கிட்டு வாங்கடா.
ஏய், வாடா டேய், வாடா டேய், வாடா டேய், மரியாதை.
தூக்கிட்டு வாங்கடா. நிறுத்துங்க, நிறுத்துங்கடா. ம், இவ்வளவுக்கும் காரணம் இவன் தான்டா. இவன் அடிச்சு நொறுக்குங்கடா. அம்மா, அப்பா, அம்மா, அப்பா.
ம்.
அம்மா, அப்பா, ஐயோ தாங்க முடியலையே.
என்னடா நடந்துச்சு?
தெரியலையே.
எப்படிடா நாம இங்க வந்தோம்?
தெரியலையே.
ஐயோ, மோதக்கூடாத இடத்துல போய் மோதிட்டனடா. ஒண்ணு மட்டும் நிச்சயம்டா, இனிமே என் பொண்ணு எனக்கு கிடையாதுடா, கிடையாது. ஐயோ, கிளி போல வளர்த்தனே, கொத்திக்கிட்டு போயிட்டானுடா. அம்மா அப்பா, ஐயோ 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 அம்மா.
அம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா.
எப்படி மன்னிக்க முடியும்? என்ன தனியா தவிக்க விட்டுட்டு போகணும்னு முடிவு பண்ண உன்னை எப்படிடா மன்னிக்க முடியும்?
இல்லம்மா, அந்த காமாட்சியை நான் விரும்பினது தப்பு. அந்த பரமசிவத்துக்கிட்ட உங்களை பொண்ணு கேட்கறதுக்காக கூட்டிட்டு போனேன்னு அது அதை விட தப்பு. அங்க எல்லாரும் உன்னை அடிக்கும்போது அதை தடுக்காம நான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேனே, அது ரொம்ப ரொம்ப தப்புமா. இத்தனை தப்பெல்லாம் பண்ணிட்டு நான் எப்படிம்மா உயிரோட இருக்க முடியும்? அதான் என் வாழ்க்கையை நான் முடிச்சுக்கிற முடிவுக்கு வந்தேன்.
ஏண்டா நீ போயிட்டா நான் மட்டும் நிம்மதியா இருப்பேன் நினைச்சியா?
இல்லம்மா, அந்த சூழ்நிலையில என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியலம்மா. அதான் அப்படி நடந்துகிட்டேன். இப்ப நான் சொல்றேம்மா, உங்களை இவ்வளவு கஷ்டப்படுத்த காரணமா அந்த காமாட்சி இனி எனக்கு வேண்டாம். நீங்க எந்த பொண்ணை காட்டி தாலி கட்ட சொல்றீங்களோ அந்த பொண்ணுக்கு நான் தாலி கட்டுறேம்மா. எனக்கு நீங்க தாம்மா முக்கியம்.
ரொம்ப நல்ல முடிவுப்பா.
போதும் போதும், ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டது போதும்.
அம்மா, என்னை காப்பாத்தினார்னு சொன்னல, அது இவர்தாம்மா.
வணக்கங்க.
வணக்கம்மா.
ரொம்ப நன்றிங்க.
இவங்கெல்லாம் எங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க.
உங்க எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கங்க.
இப்போ காமாட்சி எங்க குடும்பத்து பொண்ணு.
பெத்தவங்க சொத்து சுகம் எதுவுமே எனக்கு வேண்டாம், சுப்பிரமணியம் தான் வேணும். அவனையே எனக்கு கட்டுவீங்கன்னு ஒரு நாள் ராத்திரி எங்க வீட்டு வாசல்ல வந்து நின்னா.
அந்த பொண்ணோட உறுதியை பார்த்துட்டு அவளுக்காக மாப்பிள்ளை கேட்டு தாம்பழத்தட்டோட வந்திருக்கோம். என்னம்மா சொல்றீங்க?
அவங்க என்ன சொல்ல போறாங்க? தாம்பாளத்தட்டை கையில கொடு.
ஒரு பொண்ணு இந்த மாப்பிள்ளை தான் வேணும்னு வீட்டை விட்டு ஓடி வந்ததுக்கு அப்புறம் நான் வேற என்னங்க சொல்ல முடியும்? எனக்கு சம்மதம். தட்டை கொடுங்க.
அத்தை கொடுங்க.
அடுத்த முகூர்த்தத்துல கல்யாணம். அது வரைக்கும் நீங்க இப்படி பாக்குறதே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வைங்க.
என்னங்க, என்னை யார் இப்படி கடத்தி கொண்டு வந்து வச்சிருக்காங்க? எதுக்கு வச்சிருக்காங்க? எங்க வச்சிருக்காங்க? எனக்கு ஒண்ணுமே தெரியலைங்க. நான் உங்களை எந்த விதத்துலயும் கான்டாக்ட் பண்ண முடியாத நிலைமையில இங்க கிடக்குறேன். நான் இப்போ எங்க இருக்கேன்னு தெரிஞ்சுக்க முடியாம எப்படி தேடி அலைஞ்சுகிட்டு இருக்கீங்களோ கடவுளே. ஏன் எங்க குடும்பத்தை மட்டும் இப்படி சோதிச்சுக்கிட்டு இருக்க? எங்க மேல உனக்கு கருணையே கிடையாதா? நாங்க என்ன பாவம் பண்ணோம் சொல்லு? என்ன பாவம் பண்ணோம் சொல்லு, சொல்லு.
ஐயோ, நிறுத்துமா நிறுத்துமா நிறுத்துமா, சாமி ஆடுறத நிறுத்துமா.
யாரை என்ன சொல்ல சொல்லி இந்த முட்டு முட்டிக்கிற நீ?
உங்ககிட்ட கேட்டு கேட்டு முடியாம நொந்து போய் எனக்கு ஏன் இந்த நிலைமைன்னு கடவுள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க.
ஏமா உனக்கு இந்த வேண்டாத வேலை? காலங்காலமா ஞானிகளும் துறவிகளும் தங்களுக்கு கஷ்டம்னு சொல்லி லபோதிபோன்னு அடிச்சுன்னு அழும்போது கூட வராத கடவுளா இப்போ நீ அழும்போது வரப்போறாரு. நவ
உன்னை மாதிரி பொண்ணுங்களுக்கெல்லாம் கணவன் தானே கண்கண்ட தெய்வம். அந்த கணவனுக்கே ஃபோன் பண்ணி நீ கடத்தப்பட்ட காரணத்தை தெரிஞ்சுக்க.
அவர் கூட நான் எப்படிங்க பேசுறது?
ஆ, கவலையே படாதீங்க, உலகம் இப்ப உள்ளங்கையில இருக்கு.
அவங்க உள்ளங்கையில கயிறு தான் இருக்கு ஜானி.
நான் இத சொன்ன ராம்.
சாரி ஜானி. ஜானி, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? இது நம்மளை காட்டி கொடுத்துரும். இப்பெல்லாம் ஏராளமான கேஸ்ல முக்கியமான எவிடன்ஸே தான்.
ராம், இது ப்ரீபெய்ட் சிம் கார்டு ராம். இதை வாங்கும்போது டூப்ளிகேட் அட்ரஸ் கொடுத்து தான் வாங்கியிருக்கேன். இதை வச்சு யாரும் கண்டுபிடிக்க முடியாது.
ஓகே.
கிடைச்சிருச்சு, பேசு.
டேடிக்கு ஃபோன் வந்திருக்கு, வா எடுத்துட்டு போய் கொடுக்கலாம். டேடி இந்தாங்க டேடி, உங்களுக்கு ஃபோன் வந்திருக்கு, என்னன்னு பாருங்க.
ஹலோ
என்னங்க?
கனகு,
அம்மாவா டேடி? அம்மாவா டேடி?
கனகு, கனகு, நீ எங்க இருக்கிற? உனக்கு என்னாச்சு? சொல்லு சொல்லு கனகு.
யாரோ என்னை கடத்தி கொண்டு வந்து வச்சிருக்காங்க. எங்க வச்சிருக்காங்கன்னு கூட தெரியல.
ஐயோ, இப்படி மொட்டையா சொன்னா நான் எங்கன்னு வந்து உன்னை தேடுவேன். இன்னும் கொஞ்சம் give me some information please.
நான் என்னங்க பண்ண?
ஆ ஆ.
Hello hello.
போதும் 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 போதும், புருஷன் கூட பேசுனது போதும், மீதியை நாங்கள் பேசிக்கிறோம்.
இல்லைங்க, நான் என் புருஷன்கிட்ட பேசல. ஒரே ஒரு தடவை என் குழந்தைங்க கிட்ட பேசணும். போன் போட்டு கொடுங்க.
நோ நோ நோ, நான் இப்போ இந்த ஃபோனில் உனக்கு லைன் போட்டு கொடுத்தா உன் ஹஸ்பண்ட் நான் யாருன்னு கண்டுபிடிச்சு எங்களை உள்ள தள்ளி ஃபைன் போட்டுருவான். அதனால நாங்கள் வெளியே போய் வேற ப்ரீபெய்ட் கார்டு போட்டு வரோம். அதுக்கப்புறம் நீ உன் குழந்தைங்கிட்ட பேசலாம். ஜானி, S, intelligent, come on.
போலான்னு தானே அர்த்தம். ah
ஓ, திருட்டு பசங்க ராஸ்கல்ஸ், அதுக்குள்ள சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டானுங்க.
அம்மா எங்க இருந்து டாடி ஃபோன் பண்ணாங்க?
தெரியலையேம்மா, யாரோ கடத்தி வச்சிருக்காங்கன்னு மட்டும்தான் சொன்னா. எங்க, எதுக்கு, ஏன்னு எதுவுமே சொல்லலையே. யாருடைய வேலையா இருக்கும்?